ஜோதிடம் கற்றுக்கொண்டிருக்கும், கற்றுக்கிட்டு ஒரு ஸ்டேஜில் பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆஃபீஸ் வச்சிட்ருக்கோம், இல்லை வந்து பார்த்து சொல்லிகிட்ருக்கோம், இந்த மாதிரியான நபர்களுக்கு என்னுடைய அனுபவ பகிர்வை நான் வந்து இப்போ போடுறேன். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேன். ஏன்னா இது ஒரு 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 முக்கியமான ஒரு சில படிக்கட்டு இந்த ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு. என்னென்ன பார்த்திங்கன்னா, இந்த எல்லாருக்குமே ஆர்வம், இந்த இது எல்லாருக்குமே அருமையான ஒரு இதெல்லாம் இருக்குது எல்லாருக்கும். ஆனால் அந்த அதீத ஆர்வத்தில் நம்ம இந்த ஜோதிடம் கற்றுக்கொள்கிறவர்கள் என்ன பண்ணுறாங்க, என்னுடைய குரு மாதிரி நான் பலன் சொல்லணும், இல்லை அவரை மாதிரி நான் பலன் சொல்லணும், இவரை மாதிரி நான் பலன் சொல்லணும் இப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி பலன் இந்த மாதிரி பலன் சொல்லணும்னு சொல்லிட்டு உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் ஃபஸ்ட்டு இழந்துடுறீங்க. நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இந்த கல்வியை அந்த கல்வியை கற்றுக்கொண்டதோட வந்து என்ன பண்ணிடணும், அந்த விஷயங்களை வந்து அவங்களுடைய பாணியை அவங்களுக்கே விட்டுறணும். அது அவங்களுக்கே உரித்தான பாணி, அது கடவுள் அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு திறமை அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட திறமையை இறைவன் கண்டிப்பாக கொடுத்துருக்கிறார். அவரவருடைய ஒரு ஒரு உயிரும் ஒரு ஒரு மாதிரி வெளிப்படுத்தும் ஒரு சில விஷயங்களை. அதில் முக்கியமான கவனம் தேவை. அதில் தான் நீங்கள் கவனம் செலுத்தணுமே தவிர அவங்கள மாதிரி நான் சொல்லணும், இவங்கள மாதிரி நான் சொல்லணும்னு நீங்கள் எண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா கடைசி வரைக்கும் ஜாதகத்தில் நீங்கள் கரையும் ஏற மாட்டீங்க, பலனும் சொல்ல மாட்டீங்க. சரி, அடுத்த விஷயம், ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து நம்ம பார்க்குறோன்னா எதுக்காக ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம் சொல்லுங்கள்? நீங்கள் பெரிய ஆள் நிரூபிக்கிறதுக்கா, இல்லை நீங்கள் புலமை வாய்ந்தவர் நிரூபிக்கிறதுக்கா? ஒருவருக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க, ஒரு வாடிக்கையாளரோ உங்களுக்கு தெரிஞ்சவரோ யாரோ ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறீங்க. எதற்காக நம்ம பார்க்குறோன்றது இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன நோக்கத்துக்கூட பார்க்குறோம், என்ன நோக்கத்துக்காக பார்க்குறோம், இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பிரச்சனைக்கு உண்டான காரணம் என்ன, அந்த அந்த எலமெண்ட், அந்த பிரச்சனைக்கு உண்டான அந்த காரணத்துக்குரிய எலமெண்ட்டை நம்ம, அந்த ட்ரிகர் எலமெண்ட்டை தான் நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஸ்பாட் அவுட் பண்ணணும், அவங்களுக்கு கண்டுபிடிச்சி தரணும். இந்த வேலையை நம்ம செஞ்சாலே பார்த்திங்கனாக்கா இது ஒரு பெரிய விஷயம் உண்மையிலே. என்னுடைய அனுபவத்தில் நான் இதுதான் நான் வந்து உணர்ந்துக்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது இதை நம்ம கண்டுபிடிச்சி ஒருத்தவங்களுக்கு சொன்னாலே, அந்த எலமெண்ட்டை கரெக்ட் பண்ணாலே பார்த்திங்கனாக்கா அந்த ஜாதகர் அந்த விஷயத்தில் வந்து கரையேறக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ ஒரு ஜாதகர் அவர் என்ன செஞ்சாக்கா, என்ன செய்ய போகிறாரு, என்ன செஞ்சாக்கா அவர் லைஃப்பில் நல்லா வருவார், இது வந்து பொதுவான விஷயம். அதுபோல் ஒரு ஒரு காரியத்துக்கும், புரியுதுங்களா, ஐடென்டிஃபை பண்ணி நம்ம அந்த கிரகத்தின் வழியாக நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறோம். இதுதான் வந்து யதார்த்தமாக சாதாரணமாக நம்ம வாழ்க்கையோட நடைமுறையோடு ஒத்து போகக்கூடிய விஷயங்களோ இந்த ஜோதிடத்தையும் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்க்குறப்ப தான் பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு உபயோகப்படுமே தவிர, மற்றபடி தியரட்டிக்கலாக நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம்னாக்கா அது வந்து பத்து எதுக்குமே வந்து புண்ணியம் இல்லாத ஒரு ஒரு பொத்தாம்பு ஒரு கதையாக இருக்குமே தவிர, நல்லா சிறப்பாக கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் யாருடைய வாழ்க்கைக்கு எதோ உபயோகப்பட்டிருக்குதான்னு பார்த்தோன்னாக்கா கிடையாது. ஒரு நம்பிக்கை ஊட்டும், அவ்வளோதான். நம்பிக்கை ஊட்டுற ஜோதிடம் கண்டிப்பாக நம்பிக்கை ஊட்டும். ஆனால் அந்த நம்பிக்கையோட சேர்த்து நம்ம அவங்களுக்கு சில முக்கியமான அந்த கீ ஃபேக்டரை வந்து ஐடென்டிஃபை பண்ணி சொல்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமாக நான் கருதுகிறேன். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.